அடக்குமுறை அடக்க அரக்க குணம் தணிக்க இவன் போல் ஒருவன் வர வேண்டும். இந்த இன்னல் தொலைய வேண்டும். தடை போட்டு தடுத்தார், தடைகள் உடைத்தார், மலை போல வந்தார், மனங்கள் தொட்டான், எரியும்படி தேசமதை ஏறி அடித்தான். எட்டு திசை அறிய ஊழல் ஒழித்தான். எரியும்படி தேசமதை ஏறி அடித்தான். எட்டு திசை அறிய ஊழல் ஒழித்தான்.
உந்தன் நிலை மாற கொஞ்சம் துணிந்து வா தமிழா, உலகத்தை ஆண்டிடலாம் நீ எழுந்து வா தமிழா.
எங்களது தமிழ் வீரம் எடுத்து சொன்னவன், எழுந்துவிட தமிழருக்கு வீரம் தந்தவன், நஞ்சு கட்டிய வேங்கையருக்கு நெஞ்சு தந்தவன், நம்ம நாட்டு அரசியலை நார் உரித்தவன், மருத்துவத்தின் கடவுளாய் மாறி நின்றவன், மக்களது நெஞ்சங்களில் ஏறி நின்றவன். இவன் போல் துணிந்து விட்டால் என்று போதுண்டா, இமயம் கூட தகரும் எழுந்து வாடா.
சிந்தை செய் தமிழா, சிகரம் வை தமிழா, உந்தை நிலை மாற நீ முன்னால் வா தமிழா.
தேனிசையின் பேரன் நான் பாவேந்தன் பாடுகின்றேன், தமிழால் இணைவோமே தென் தமிழா எழுந்து வா.
தமிழால் இணைவோமே தமிழா எழுந்து வா, தமிழா எழுந்து வா, தமிழா எழுந்து வா.
தடுத்தார், தடைகள் உடைத்தார், மலை போல வந்தார், மனங்கள் தொட்டான், தெரியும்படி தேசமதை ஏறி அடித்தான். எட்டு திசை அறிய ஊழல் ஒழித்தான். எரியும்படி தேசமதை ஏறி அடித்தான். எட்டு திசை அறிய ஊழல் ஒழித்தான்.
உந்தன் நிலை மாற கொஞ்சம் துணிந்து வா தமிழா, உலகத்தை ஆண்டிடலாம், நீ எழுந்து வா தமிழா.
எங்களது தமிழ் வீரம் எடுத்து சொன்னவன், எழுந்துவிட தமிழருக்கு வீரம் தந்தவன், நஞ்சு கட்டிய வேங்கையருக்கு நெஞ்சே தந்தவன், நம்ம நாட்டு அரசியலை நான் உரித்தவன், மருத்துவத்தின் கடவுளாய் மாறி நின்றவன், மக்களது நெஞ்சங்களில் ஏறி நின்றவன். இவன் போல் துணிந்து விட்டால் இன்று போதுண்டா, இமயம் கூட தகரும் எழுந்து வாடா.
சிந்தை செய் தமிழா, சிகரம் வை தமிழா, உந்தை நிலை மாற நீ முன்னால் வா தமிழா.
தேனிசையின் பேரன் நான் பாவேந்தன் பாடுகின்றேன், தமிழால் இணைவோமே தென் தமிழா எழுந்து வா.
தமிழால் இணைவோமே, தமிழா எழுந்து வா, தமிழா எழுந்து வா, தமிழா எழுந்து வா. வை தமிழா, உந்தை நிலை மாற நீ முன்னால் வா தமிழா.
தேனிசையின் பேரன் நான் பாவேந்தன் பாடுகின்றேன், தமிழால் இணைவோமே தென் தமிழா எழுந்து வா.
தமிழால் இணைவோமே, தமிழா எழுந்து வா.
எங்களுடைய மேதகுவின் இணைப்பிலே இருந்த தமிழன்பன் என்கின்ற எங்களுடைய பெரியம்மாவின் மகன் எங்களுக்கு எதிராக நின்ற ஒருவரை வவுனியாவிலே கூட்டோடு அழித்த வரலாறு கொண்ட ஒரு தமிழன். அவர் அப்பாவுடன் அடிக்கடி வந்து கதைப்பார். அப்போது நான் போய் கிட்ட கிட்ட இருப்பேன். அப்போது எனக்கு ஒரு நாலாம் ஆண்டு மூணாம் ஆண்டு பக்கத்துல போயிருப்பேன், பக்கத்துல போயிருப்பேன், பக்கத்துல போயிருப்பேன். மெல்லமா தமிழன் நான் இடுப்பு தொட்டு பார்க்கிறது, என்ன தொட்டு தொட்டு பார்க்கறது நினைக்கிறீர்கள்? துவக்க தொட்டு பார்க்கிறது. அந்த உணர்வுள்ளவன் தான் நான். இப்பவும் திருப்பவும் அந்த துவக்க தொட்டு தான் பார்க்கணும் என்று சொல்லி சிங்களவன் விரும்பினா தொட்டு பார்ப்போம். ஆனா அந்த நிலைமைக்கு போகக்கூடாதுன்னு நினைக்கிறேன். நாங்கள் அந்த அளவு நிலைக்கு போக வேண்டிய தேவையை அனுரகுமார திசாநாயக்க ஏற்படுத்துவரா இருந்தா முதலாவது தூக்குறது நானா தான் இருக்கும். அதுக்கு பிறகுதான் மிச்சவன் தூக்குவான். ஆனா அந்த நிலைமைக்கு நான் எங்களை விடக்கூடாது. நாங்கள் ஒரு ஒற்றுமையான இனமா இருக்கணும். சிங்கள மக்கள் சரியான நல்லவர்கள். அவர்கள் ஏற்படுத்துகின்ற அரசியல்வாதிகள் தான் எங்களுடைய வெள்ளை வேட்டி அரசியல்வாதிகள் மாதிரி ஒவ்வொரு விஷயங்களையும் பிழையாக சொல்கிறது. பாராளுமன்றத்தில் சொல்றது අතනින් කතා කරනවා සිංහල මිනිස්සු ඉන්නවා මෙතන මං ඒ නිසා සිංහලෙන් කියන්නම්. සිංහල மக்கள் இருக்கிறார்கள், அதனால் சிங்களத்தில் சொல்கிறேன். මචං මේක පොඩ්ඩක් අපි එහාට මෙහාට යනවා පොඩ්ඩක් ගණන් ගන්න එපා. அப்படி என்றால் தம்பி அது கொஞ்சம் அங்கால இங்கால போகப்படாப்பா, கணக்கு எடுத்துக்கொள்ளாது என்று கதைக்கிறது. நீ அங்கிருந்து கத்து, ரொம்ப කතා කරපන් අතනින් நீ அங்கிருந்து கத்து මම මචං මෙහෙ බයින්නම් என்று அந்த அரசியல் இங்க நடக்காது. அந்த வன்னிமைந்தனாக்கு பேசுற மாதிரி ஒரு வீடியோ ஒன்று வரும். அந்த மாதிரி பாராளுமன்றத்துல அங்க சிறப்புரிமை இருக்கு, எப்படியும் கதைக்கலாம். அங்க கதைக்கிறத குழந்தை பிள்ளைகளை கேட்க வேண்டாம்னு சொல்லுங்க, படுமோசமா இருக்கும். அப்ப எங்களோட தமிழினத்தை யாராவது கதைப்பினமா இருந்தா, எங்களோட தமிழினத்தை நாங்கள் ஒரு போராடின தமிழினம். இதுவரை காலமும் வான்பட, கடற்பட, தரப்பட, உளவுப்பட, நீதிமன்றம், வங்கி என்ன இருக்கிற எங்கள்கிட்ட எல்லாத்தையும் கட்டியமைச்சதை துரோகத்தால் இழந்து நிற்கிறோம். திருப்பி கட்டுற நிலைமைக்கு நீங்க கொண்டு வந்து வைப்பீங்களா? இந்த முறை அது மொக்குத்தனமா இருக்கும். நாங்கள் தமிழரப்பன், நாங்கள் தமிழன். இதே வட்டுக்கோட்டை பிரகடனம் உங்களுக்கு ஞாபகம் இருக்கா? 1976ஆம் ஆண்டு எஸ்.ஏ.பி. செல்வநாயகம் சொன்னவர், நான் தமிழன், என்னுடைய மண்ணை நான் தான் ஆள வேண்டும், சிங்களவன் ஆளக்கூடாது சொன்னவன் தான் எஸ்.ஏ.பி. செல்வநாயகம். அதனால் தான் இந்த மண்ணிலே நான் கதைக்கணும் என்று ஆசைப்படுறேன். என்னுடைய வாயை பாராளுமன்றத்துக்கு உள்ளுக்குள்ள அடக்க இயலாது. ஆனால் நாங்கள் ஒரு சமரச அரசியலுக்கு போவோம். மறுபடியும் எங்களுடைய தோள்களில் துவக்க நீங்க ஆயுதம் ஏந்த வேணும் என்று நினைச்சா, அந்த வரலாறை நீங்கள் மீள வேணும் என்று நினைச்சா, ஏனென்றா ஒரு போராட்ட ஆயுத குழுதான் ஜேவிபி எனப்படுகின்ற என்பிபி. ஒரு காலத்திலே 88,000 இளைஞர்கள் வந்து ரணில் விக்ரமசிங்க அவர்களினால் கொலை செய்யப்பட்டிருக்கிறார்கள், ஜேவிபியுடைய ஆயுதம் தூக்கிய இளைஞர்கள். ஸோ அவர்களுக்கு எங்களுடைய வழி தெரியும். எங்களுடைய அக்காமாரென்று கட்டப்பட்ட அந்த கொண்டை பின்னல் அழகு அவர்களுக்கு விளங்க வேணும். என்னுடைய சகோதரர்கள் ஒரு காலத்திலே அந்த சரத்தை இடுப்பிலே கட்டியிருப்பார்கள். அந்த அழகு அவர்களுக்கு அந்த விளங்க வேண்டும். இல்லையென்றா மறுபடியும் நாங்கள் கட்டுவோம். எங்களுடைய பொம்பளைகள் மறுபடியும் தலைமையில பின்னுக்கு காட்டுவார்கள். அந்த நிலைமைக்கு சிங்களவன் எங்களை கொண்டே விடாத வரைக்கும் நான் தமிழனா இருப்பேன். ஒவ்வொரு தமிழனுக்கும் உண்மையா இருப்பேன் ராசா. ஒவ்வொரு குழந்தைக்கும் உண்மையா இருப்பேன். இதுல இருக்கிற ஒவ்வொரு குழந்தைக்கும் ராமநாதன் அர்ச்சுனா உண்மையா இருப்பான். நான் இந்த போராட்டத்துல ஏன் விட்டுட்டு போகிறேன்டா, இந்த போராட்டத்தை நான் விட்டுட்டு போவனா இருந்தா என்ன பார்க்கிற ஒவ்வொரு குழந்தை பிள்ளையும் யோசிக்கும், அர்ச்சுனா டாக்டரும் பாதியில விட்டுட்டு போனவர். ஆகவே அப்பா அர்ச்சுனா டாக்டர் மாதிரி இருக்கக்கூடாதோ, அவர் பாதியில போயிட்டார். செத்து இங்க விழுந்தா பேராதனைக்கு படிக்கிறதுக்கு என் உடம்பு எழுதி கொடுத்துருக்கிறேன். அதை எடுத்தா முடிஞ்சா அப்புறம் சாவகச்சேரி ஹாஸ்பிட்டல்ல என் உடம்பு எரிக்க சொல்லி நான் எப்பவே சொல்லிட்டேன். நான் தமிழன். திருப்பவும் சொல்றேன், மேதகுவின் வரலாற்றை 86ஆம் ஆண்டுல இருந்து ஒவ்வொரு நாளா நான் முதன் முதலா கீறின சித்திரம் இதுல அந்த கொடி தொங்கிச்ச சந்தோஷம். ஆனா தொங்க விடுறாங்க இல்ல, ஒரு நாளைக்கு இதே பற்றோடு அந்த கொடி இருக்கும், சரிதானே? ஒரு நாளைக்கு நாங்கள் ஏற்றுறது எங்களுடைய தேசிய கொடியா இருக்கும். அதை அவர்கள் மாட்டன் என்று சொல்வார்களா இருந்தால் சர்வதேசத்தோட போய் கதைப்போம். ஆனால் எங்களுடைய போலி தேசிய அரசியல்வாதிகள் மாதிரி நாங்கள் செய்ய மாட்டோம். எங்களுடைய மக்களுடைய பொருளாதாரம் முக்கியம். நான் ஒரு படித்தவன் என்ற அடிப்படையில மக்களுடைய பொருளாதாரம் முக்கியம், அவர்களுடைய வாழ்வாதாரம் முக்கியம். எங்களுடைய தமிழன் ஒரு மினிமம் ஒரு 1.5 லட்சம் ரூபாய் வருமானம் எடுக்கணும். ஒவ்வொரு கஷ்டப்பட்ட குடும்பமும் தங்களை இருக்கிற பிள்ளைகளை படிப்பிக்க வேணும். ஒவ்வொரு குழந்தை பிள்ளையும் கேட்கல, என்னம்மா வர போறீங்களம்மா? அர்ச்சுனா டாக்டர் மாதிரி வரப்போறேன். அந்த வசனம் எனக்கு காணும். நான் பிள்ளைகள் மனசுல பெரிய விடயங்களை புதைச்சிருக்கிறேன். ஆதலால் உயிரே போனாலும் திரும்பி போக மாட்டேன். ஒவ்வொரு புறத்தில் இருக்கிற எங்களுக்காக போராடின ஒவ்வொரு அண்ணாமாரும் அக்காமாரும் திருப்பி இதே மண்ணுக்கு வர வேணும். அவர்களுக்கு வயது போயிட்டு அவர்களுடைய வரலாறு திருப்பி தமிழ் எழுதுவோம், அதை சிங்களத்திலையும் எழுதுவோம். வேணுமெண்டா சிங்களம் அதை வாய்ச்சி பார்க்கட்டும். எங்களுடைய தமிழ் என்ற வரலாறு, ஒவ்வொரு ஈழ போராளியின் வரலாறு, அவர்களுடைய கவிதைகள் எல்லாமே இப்போது யூடியூபில் கூட அளிக்கப்பட்டிருக்கிறது. அதை ஒபிஷியலாக, அதாவது வந்து நாங்கள் அதை ஆணித்தரமாக ஒவ்வொரு தமிழ் என்ற வரலாறு, என்னுடைய மேதகுவின் வரலாறு, ஒவ்வொரு போராளியின் வரலாறு, அவன் களத்துல நிற்கும் போது அவன் எழுதின கவிதைகள், அது வந்து பாராளுமன்றத்துக்கு உள்ளுக்குள்ள மட்டும்தான்.